12 பேருடைய நூல்களை 11ஆம் திருமுறையாக தொகுத்தார்கள். அப்படி நமக்கு ஒரு 40 நூல் கிடைச்சிது. 12ஆம் திருமுறை அறிஞர்கள் அருளாளர்களே வைத்துக்கோங்க, அவங்க பாடின நூல்கள் மொத்தம் 40 நூல் கிடைச்சிது. 40ஐயும் சேர்த்து 11ஆம் திருமுறை என்று பாடி வைத்தார்கள். அதாவது சேர்த்து தொகுத்து வைத்தார்கள். இந்த மொத்தம் கிடைக்கிற பாட்டு 1401. 11ஆம் திருமுறை 12 அருளாளர்கள் பாடியது. மொத்த நூல் 40. கிடைத்திருக்கிற மொத்த பாடல் 1401. இதில் இந்த அறிஞர்கள் தொகுக்கிற பொழுது பெயர்கள் நமக்கு கொஞ்சம் சங்ககால புலவர் பெயர்களாக இருக்குது. அதனால் என்ன பண்ணாங்கன்னா, கபில தேவநாயனார், பரணதேவநாயனார், கல்லாட நாயனார், இவையெல்லாம் சங்ககால புலவர்கள். ஒருவேளை அந்த பெயரில் இருந்தார்களா, இல்லை இவர்கள் பெயர் காரண பெயர் வைத்தார்களா, நமக்கு இன்னும் பல ஆய்வுக்கு உரியதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் நக்கீர தேவநாயனார் இப்படி தொகுத்து 12 பேருடைய பாடல்களை தொகுத்து 40 நூல்களையும் ஒன்றாக சேர்த்து இந்த 1401 பாடலை இவங்க தொகுத்து வைத்ததுனால நமக்கு கிடைச்சிருக்கு. அவங்க அந்த முயற்சி எடுக்கலைன்னா இந்த 1401 பாட்டு நமக்கு கிடைக்காம போயிருக்கும். இந்த 11ஆம் திருமுறையில் ஒரு சிறப்பு என்ன என்றால், பெரும்பாலும் முன்ன இருக்கிற திருமுறைகள் 7, 8 இவற்றிலெல்லாம் சிவபெருமான் தான் உச்சத்தலைமை. சிவபெருமானை பற்றி மட்டுமே திருமுறைகளில் பேசப்படும். இந்த 11ஆம் திருமுறையில் ஒரு நூல் முருகனை பற்றி 9ஆம் திருமுறையில் இருக்குது. ஒரு நூல் விநாயகரை பற்றி 2 நூல் இருக்குது. அப்போ நம்ம காலத்தால் வளர்ச்சி அடைந்த நிலையில் ஒரு 9, 10ஆம் நூற்றாண்டு வருகிற பொழுது, 11, 12 வருகிற பொழுது விநாயகரை பற்றி தனி நூல், முருகனை பற்றி தனி நூல், இவையெல்லாம் சேர்ந்து 11ஆம் திருமுறையில் தொகுக்கப்பட்டிருக்கிறது.